இஸ்ரேல் மத்திய கிழக்குல ஒரு பயங்கரமான போரை நடத்திக்கிட்டே இருக்குங்க. சிரியாவை பந்தாடிய பிறகு அவங்க கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எவ்வளவுன்னு தெரிஞ்சா மிரண்டு போயிடுவீங்க. ஈரானுக்கு அடுத்து சிரியாவும் இஸ்ரேலோட டார்கெட்டா இருக்கு. புதன்கிழமை இஸ்ரேல் டமாஸ்கஸ்ல ராணுவ தலைமையகம், பாதுகாப்பு அமைச்சகம்னு ரெண்டு முக்கிய கட்டிடங்களை தாக்கி இருக்கு. இது ஒரு எச்சரிக்கைன்னு இஸ்ரேல் ராணுவமே சொல்லியிருக்கு. சிரியால ட்ரூஸ் மக்கள் மேல நடந்த தாக்குதலுக்கு பதிலாதான் இஸ்ரேல் இப்படி செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இஸ்ரேல் அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள், குண்டுகள், பீரங்கிகள்னு நிறைய உதவி வாங்குது. யெகோசுவா கலிஸ்கிங்கிற ராணுவ நிபுணர் என்ன சொல்றாருன்னா, மத்திய கிழக்குல ஆயுத பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொல்றாரு. ஏன்னா இங்க எல்லா நாடுகளும் பலமா இருக்கணும்னு நினைக்கிறதால அவங்களுக்கு ஆயுதங்கள் தேவைன்னு அவங்களுக்கே தெரியும். கடந்த வருஷம் மட்டும் இஸ்ரேல் $23 பில்லியன் மதிப்புள்ள ஆயுதங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இத வச்சு பார்த்தா இன்னும் நிறைய ஆயுதங்கள் இஸ்ரேல் கிட்ட இருக்கும்னு புரியுது. அமெரிக்கா இஸ்ரேலோட மிகப்பெரிய ஆயுத சப்ளையர். கடந்த 15 வருஷத்துல மட்டும் ஆயிரக்கணக்கான குண்டுகளையும் ஏவுகணைகளையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கு. இஸ்ரேல் எவ்வளவு பெரிய போரையும் சமாளிக்க தயாரா இருக்குன்னு இதிலிருந்து தெரியுதுங்க. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.